இப்போ மதுரையில் 4 நாள் பேசும்போது amitshah என்ன சொல்கிறாரு? என்டிஏன்ற வார்த்தை அவர் வாயிலேருந்து வரல, மாறா பாஜக அதிமுக கூட்டணினார். 2 தடவை சொன்னார், பாஜக அதிமுக கூட்டணி. அதிமுக பாஜக கூட்டணின்றதுக்கும் பாஜக அதிமுக கூட்டணின்றதுக்கும் வேறுபாடு இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணின்னா ஏடிஎம்கே bjp ன்னு சொன்னால் அது ஏடிஎம்கேக்கு தலைமைன்னு அர்த்தம். bjp ஏடிஎம்கேன்னா bjp க்கு தான் பிரைமரி ரோல்னு அர்த்தம். இதை விட வேற என்ன உங்களை அசிங்கம் பண்ண முடியும்? சரி, அதை விட முக்கியம் அதிகாரத்தில் பங்குன்றது. bjp admk alliance கவர்மெண்ட்னா என்னங்க அர்த்தம்? ஏன் எடப்பாடி கிளாரிஃபை பண்ண மாட்டேன்றார்? ஏன்னா இவங்க 4 எம்எல்ஏ திமுக சிம்பலில் தான் நின்று வந்திருக்காங்க. இதை விட வேற என்ன மரியாதை கொடுக்க முடியும்? 3 தேர்தலில் திமுகவோட தான் இருக்காங்க, 2019, 21, 24. இதுக்கு மேலே திமுக என்ன மதிமுகவை அகாமடேட் பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஸ்டாலின் ரொம்பவே பெருந்தன்மையாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறார், அதிலெல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது. போக மாட்டாங்க. இப்போ மதிமுக கண்டிப்பாக பாஜக பக்கம் போகாது, நான் உறுதியாக நம்புகிறேன். இது நயினார் நாகேந்திரன் கொளுத்தி போடுற வேலை. இது அது கட்சியாக தான் ஏன் வந்து அது வழங்காமல் இருக்குன்றது இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் தான் வலுவான கட்சி இல்லை. விஜய் வந்து காப்பாற்றிட மாட்டாரான்னு ஏடிஎம்கேவும் bjp யும், குறிப்பாக bjp தவமாக தவம் கிடக்குறாங்க. விஜய் ஃபேக்டர் தான் அவங்களுக்கு தெரியுது, தம் பக்கம் வந்தால் அது நல்லா இருக்கும்னு. ஆனால் பட் விஜய் வந்து தனியாக போனார்னா it's clear advantage for DMK தான். அவர் உடைக்கிற ஓட்டுகள் பெரிய அளவில் திமுக வாக்குகளாகத்தான் இருக்கும், சிறுபான்மையின வாக்குகளாகத்தான் இருக்கும். அதனால் விஜய் ஃபேக்டர் உங்களுக்கு வந்து 4 முனை போட்டி வந்ததுன்னா நிச்சயமாக.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மதுரை மீட்டிங்கில் amitshah அவர்கள் பேசும்போது என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும், பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதற்கு முன்னாடி அந்த 4 மாதத்திற்கு முன்னாடி சொல்லும்போது கூட இதையே தான் சொல்லியிருந்தார். என்டிஏ கூட்டணி ஆட்சி தொடரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்புறம் ஒரு 5 நாள் கழித்து எடப்பாடி அவர்கள் என்ன சொன்னார்னா, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாருன்னு ஒரு இது பதில் சொல்லியிருந்தார். இப்போ சொல்லிட்டு போயிருக்காரு. இது வரைக்கும் edappadi palanisamy அவர்கள்ட்ட எந்த பதிலும் வரலை. உதயகுமார் அவர்கள் பதில் சொல்றாங்க. மற்ற கேள்விகள் கேட்கும்போது கூட நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லும்போது கூட தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி ஆட்சி வரும், எடப்பாடி தலைமையில் என்டிஏ கூட்டணி ஆட்சி வரும் அப்படின்ற பதில்கள் தான் வருதே தவிர ஒரு சரியான பதில் இவங்களால சொல்ல முடியல அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குரிய ஏற்படுத்தியிருக்கு. நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இது amitshah சொன்னது தான் நடக்குதா, இல்லை edappadi palanisamy அவர்களுக்கு எதுவும் முரண் இருக்குன்னா ஏன் இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரியாக 2 மாதத்துக்கு முன்னால், இன்றைக்கி ஜூன் 11, ஏப்ரல் 11, சரியாக 2 மாதத்துக்கு முன்னால் கூட்டணியை அறிவிக்கும் பொழுது எடப்பாடி சொன்னது, amitshah அவர்கள் சொன்னது, edappadi palanisamy தலைமையில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையினார்.
ம் ஆமாம்.
2-3 தடவை அதை சொன்னார், 2 தடவை சொன்னார். அதுக்கு பிறகு 4 நாள் பொறுத்து புது வியாக்கியானம் கொடுத்தார் எடப்பாடி.
ஆட்சி என்டிஏ, ஆனால் அதிகாரத்தில் பங்கு இல்லைன்னாரு. இது எப்படி கமலஹாசன் பேசுகிற மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க தமிழ்நாட்டிலன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒருத்தருக்கும் புரியாமல் பேச வேண்டியது. இப்போ 2 மாதம், கிட்டத்தட்ட 2 மாதம் கழித்து 4 நாட்களுக்கு முன்பு மதுரையில் பேசும்போது ஒரு படி மேலே போகிறாரு amitshah.
ஓகே.
ஏப்ரல் 11 பேசும்போதாவது அதிமுக பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணினார். அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி, அதிமுக தலைமையிலான என்டிஏ அரசு. எடப்பாடி அதுக்கு இல்லை, ஆட்சி என்டிஏ ஆட்சி, ஆனால் அதிகாரத்தில் பங்கு இல்லைன்னு விளக்கம் கொடுத்தார். இப்போ மதுரையில் 4 நாள் பேசும்போது amitshah என்ன சொல்கிறாரு, என்டிஏன்ற வார்த்தை அவர் வாயிலேருந்து வரல, மாறா பாஜக அதிமுக கூட்டணினார். 2 தடவை சொன்னார் பாஜக அதிமுக கூட்டணி. அதிமுக பாஜக கூட்டணின்றதுக்கும் பாஜக அதிமுக கூட்டணின்றதுக்கும் வேறுபாடு இருக்குது.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணின்னா தலைமை நம்பர் 1 அதிமுக, ரெண்டாவது bjpலாம். இது பாஜக அதிமுகன்னும் போது 2 தடவை அதையும் சொல்லும்போது பாஜகவுக்கு தான் பெரிய ரோல்னு தெரியுது. ஸோ அது கிட்டத்தட்ட என்டிஏ கவர்மெண்ட்டு தான். அது குட்டி கட்சிங்க முத கொண்டு ஷேர் கொடுப்பாங்க. இதுக்கு எடப்பாடி கிட்ட இன்னமும் பதில் வரல. ஆனால் 2 நாள் பொறுத்து உதயகுமார் பதில், ஆர்பி உதயகுமார் பதில் சொல்கிறாரு, நாங்கள் எங்கள் தலைமையில் தான் கூட்டணின்றார். amitshah சொல்கிறத மக்கள் நம்புவாங்களா, உதயகுமார் சொல்கிறத நம்புவாங்களா? ஸோ பாஜக அதிமுக
இல்லை, ரெண்டாவது ரீச் எதுன்றது ஒரு மிக முக்கியமானது இல்லையா?
எப்படிங்க?
ரீச். இப்போ amitshah சொன்னது ரீச்.
ஆமாம், இப்போ amitshah சொன்னால் ஒரு விஷயத்துக்கு மரியாதை amitshah சொன்னா இருக்குமா, உதயகுமார் சொன்னா இருக்குமா? amitshah சொன்னா இருக்குமா, எடப்பாடி சொன்னா இருக்குமா? சரி, எடப்பாடி
amitshah சொன்னதுக்கு எடப்பாடி சொல்லியிருந்தா அந்த பதில்.
ஓரளவு மரியாதை.
ஆமா.
ஆனால் amitshah சொன்னதுக்கு உதயகுமார் சொன்னால் அதுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. ஏன்னா amitshah தான் நீங்கள் நம்பர் 2 இந்தியாவில்.
இல்லை, இது ஒரு சீரியஸ் இஷ்யூ இல்லையா அவங்க கூட்டணியில?
ஆமாம், நிச்சயமாக சீரியஸ் இஷ்யூன்றதுனால தான் எடப்பாடி பம்முறாரு. ஏங்க, இதுக்கு பிறகு அந்த கூட்டணியில் எப்படிங்க அவங்க தொடர முடியும்? நான் கேட்குறேன், எப்படி?
இல்லை, அந்த கூட்டணியே இப்போ ஒரு கூட்டணின்னு சொல்லிக்கிறாங்களே தவிர அதுல ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்குன்றது இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாமா? இப்போ இவங்க ஒன்று சொல்றாங்க, இவங்க ஒன்று, தலைமையிலேயே இந்த பிரச்சனை இருக்கு, தலைமையிலேயே பிரச்சனை இருக்கு.
பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்குங்க. அந்த கூட்டணி கீழே ஜெல் ஆகலை. தலைமைக்கு பிரச்சனை இல்லைங்க. தலைமை வந்து bjp கிட்ட அடிமையாயிடுச்சு.
ஓகே.
தலைவர்கள் தலைமை bjp கிட்ட அடிமையாகிவிட்டார்கள்.
இல்லை, ஆனா இந்த மாதிரி விஷயங்கள், இந்த கூட்டணி ஆட்சின்னு சொல்ற விஷயங்கள்ல இன்னும் பிரச்சனைகள் இருக்கு இல்லையா?
இன்னும் பிரச்சனைலாம் இல்லைங்க. amitshah தெளிவாக இருக்காது பாரு, இது என்டிஏ கவர்மெண்ட்டு தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி admk கவர்மெண்ட் கிடையாது. இதை தெளிவாக அவர் சொல்ல, எங்கள் பொதுவெளியில் உங்களை அசிங்கப்படுத்துகிறாரு. இது வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு அவமானத்தை அதிமுக அதனுடைய வரலாறுல சந்திச்சிருக்குமாங்க? நான் கேட்குறேன். கூட்டணியை அறிவிக்கிறாரு 2 மாதத்துக்கு முன்னால் சென்னையில் ஒரு 5 நட்சத்திரம் 7 நட்சத்திர ஹோட்டலில் கூட்டணிக்கு தலைவர் எடப்பாடின்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் ப்ரெஸ் மீட்டில் ஒரு வார்த்தை கூட பேச அனுமதிக்கப்படலை. எந்த அளவுக்கு நீங்கள் சுயத்தை இழந்து திமுக பாஜக கிட்ட நீங்கள் வந்து கட்டுண்டு கிடக்கிறீர்கள் என்பதற்கு இதை விட வேற என்ன உதாரணம் வேணும்?
இல்லை, அங்கேயாவது பேச முடியல. இப்போ இவர் பேசிட்டு போயும் 4 நாட்கள்.
அது இன்னும் அடுத்த கட்டம். அங்கே ஸ்பாட்லேயே முதல்ல கூட்டணி கன்ஃபார்ம்ன்றதை எடப்பாடி வாயை திறந்து பேசலாம், அமைதியாக உட்காந்துருக்கார். என்ன பேச்சு பேசினார் அதுக்கு 2 நாள் முன்னால் வரைக்கும் கூட. இனி பாஜகவோடு ஒருபோதும் 26, 36, 46, 56 எந்த கட்சி எந்த வருஷத்துக்கு நடந்த தேர்தல் நடந்தாலும் கூட்டணி இல்லைன்னு நீங்கள்.
பல்ட்டி அடிச்சு போய் சேர்ந்தீங்க. சரி, இது அரசியலில் சகஜம். கூட்டணி கன்ஃபார்ம்டுன்னு அவர் வாயால் சொன்னாரா? சொல்லலை. எடப்பாடி தலைமையில் என்டிஏ கவர்மெண்ட்டுன்னாரு, வாய் மூடி அமைதியாக உட்காந்துருக்காரு. edappadi palanisamy க்கு நேத்திரத்துவமே என்டிஏ சர்க்கார் பனேகா, இதே வார்த்தையை தான் அவர் சொல்றார். edappadi palanisamy தலைமையில் என்டிஏ அரசு நிறுவுவோம், அமைதியாக உட்காந்துருக்காரு. 2 நாள் பொறுத்து கடும் விமர்சனங்களுக்கு பிறகு ஆட்சி என்டிஏ ஆட்சி, ஆனால் அதிகாரத்தில் பங்கு கிடையாதுன்றார். சரி, இப்போ கிட்டத்தட்ட 2 மாதம் பொறுத்து மறுபடியும் அவர் வந்து என்டிஏன்ற வார்த்தை அவர் வாயிலேருந்து வரல, bjp admk alliance 2 தடவை சொல்கிறார். admk bjp அலையன்ஸுக்கும் bjp ஏடிஎம்கேக்கும் அடிப்படையிலே வித்தியாசம் இருக்குது. admk bjp ன்னு சொன்னால் அது ஏடிஎம்கேக்கு தலைமைன்னு அர்த்தம். bjp ஏடிஎம்கேன்னா bjp க்கு தான் பிரைமரி ரோல்னு அர்த்தம். இதை விட வேற என்ன உங்களை அசிங்கம் பண்ண முடியும்? சரி, அதை விட முக்கியம் அதிகாரத்தில் பங்குன்றது. bjp admk alliance கவர்மெண்ட்னா என்னங்க அர்த்தம்? ஏன் எடப்பாடி கிளாரிஃபை பண்ண மாட்டேன்றார்? ஏன்னா இவங்க கட்டுண்டு விட்டார்கள். ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களால் வந்து ஆமாம் இதுதான் சொன்னாலும் admk தலைமையால் அந்த கூட்டணியிலேருந்து வெளியேற முடியாது.
இல்லை, அது எங்க இந்த பிரச்சனை வருது சார்? இப்போ இவங்க போய் இப்படி ஆகிட்டாங்க அப்படின்ற ஒரு இடம்ன்றது எங்க நடந்தது?
அவர் தெளிவாக சொல்கிறாருங்க, கூட்டணி அரசுன்றது தேர்தல் கூட்டணியை பற்றி தானே நீ பேசுகிற. அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி பேசுகிறீங்க, கூட்டணி உறுதியாகி விட்டதுன்னு. அடுத்து எவ்வளோ சீட்டு அதை பேசுவோம். அதை பேசாமல் அதிகாரத்தில் பங்குன்றாங்க. நல்லா கவனிங்க, இதுதான் முக்கியமானது. நீ 10 சீட்டு கூட கொடு, லாஸ்ட் டைம் 20 சீட்டு கொடுத்த, 10 சீட்டு கூட கொடு, 10 சீட்டில் ஒரு சீட்டு ஜெயிச்சா கூட அதிகாரத்தில் பங்கு. இதுதான் ஆபத்தானது.
இல்லை, அதிமுக பாஜக மட்டும்தான் இன்னும் கூட்டணியே முடிவாயிருக்கு. பாஜக பாமகவோ தேமுதிகவோ மற்ற எந்த கட்சிகளுமே இந்த கூட்டணிக்கு இன்னும் வரலன்ற பட்சத்துல இப்பவே இந்த மாதிரியான என்டிஏ கூட்டணி, என்டிஏ ஆட்சி, அதிமுக தலைமையில் என்டிஏ கூட்டணி அப்படின்ற பேச்சுகள் வந்து அவங்களுக்கு பெரிய மைனஸா போகாதா?
மைனஸாக தான் போவோம். ஆனால் அதை பற்றி எடப்பாடி amitshah கவலையப்படலை. amitshah சுத்தமாக கவலையப்படலை. இது அதிமுகன்ற கட்சியோட தனித்தன்மையை, அவங்களோட சுயமரியாதையை சதைக்குது. கீழே ஆல்ரெடி இந்த அலையன்ஸ் ஜெல் ஆகலை. இப்போ நீங்கள் மறுபடியும் வந்து இந்த மாதிரி பேசுகிறன்னும் போது ஓட்டு ஷேர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. தலைவர்கள் வேணால் bjp பக்கம் நிற்கலாம், தொண்டர்களோ வாக்கு வங்கியோ bjp பக்கம் போக மாட்டாங்க ஏடிஎம்கேலேருந்து.
இதுல விஜய்க்கு வேற நோ சொல்லிட்டார் amitshahன்ற ஒரு செய்திகள் ஒரு பக்கம்,
இல்லை, அதெல்லாம் அதிகாரப்பூர்வமாக வரலைங்க.
இல்லை அது ஒரு பக்கம் பேசப்பட்டு இருக்கு.
அது பக்கம் ஓடு, அது தேர்தல் நேரத்தில் வாயில வந்தாலும் அடிச்சு விடுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இது ப்ராப்ளம் is இது இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் தமிழ்நாட்டில் bjp தலைமையில் ஒரு என்டிஏ கவர்மெண்ட் அப்படின்னா admk is finished.
இல்லை, இதுல இன்னொரு பக்கம் தேமுதிக கூட இன்றைய தினம் வரைக்கும் கூட்டணியை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. ஜனவரியில தான் நாங்க சொல்லுவோன்றாங்க.
ஏங்க அவங்களுக்கு பெரிய அளவில் ஒன்றும் ஸ்டேக்ஸ் இல்லைங்க.
இல்லைனாலுமே கூட அவங்க சொல்றது இல்லைல்ல சார்.
இல்லை, அது ரெண்டு பக்கத்துலேயும் பேசுகிறாங்க, திமுகவோடையும் பேசுகிறாங்க, bjp யோடையும் பேசுகிறாங்க.
ஓகே, இல்லை இன்னைக்கு கூட
பாமக தெளிவாக bjp கூட தான் போக போகிறாங்க. ஆட்சி மாற்றம் உறுதியெல்லாம் ராமதாஸ் பேசுகிறாரு.
தேமுதிக வாயிலேருந்து அப்படிலாம் எதுவும் வரல.
அது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு இல்லையா? தேமுதிக அப்படி பேசாதது.
ஆமாங்க, அவங்க ரெண்டு அந்த சொல்கிறேங்க, ஒரே நேரத்தில் ரெண்டு பேரோடையும் பேசுகிறாங்க அவங்க. ஏன்னா மூணாவதாக ஒருத்தர் இல்லை, இருந்தால் அவங்களோடையும் பேசுவாங்க. அவங்க அவங்களோட அரசியல் கடந்த கால அரசியல் அதுதான். அதனால் அதை நீங்கள் இதில் பெருசாக போட்டு குழப்பிக்க வேணாம். தேமுதிகவை amitshah சொன்னது அதிகாரத்தில் பங்குன்றது, அதிமுக அதை மறுக்குது. நான் அடுத்த ஸ்டேஜ் என்ன? இது அதிமுகவோட நம்பகத்தன்மையை சிதைக்கும். ஆல்ரெடி 35%லேருந்து 20% வந்து நிற்குது அந்த கட்சியோட ஓட் பேங்க். இதில் இவங்களுக்கு இப்படிலாம் போனால் இன்னும் கீழே தான் போவோம். அதிமுக வாக்கு வங்கி பாஜகவுக்கு போகாதுங்க, அது ரொம்ப கஷ்டங்க. தொண்டர்கள் வேணால் போகலாங்க, ஓட் ஷேர் நடக்காதுங்க. அந்த அலையன்ஸ் ஜெல் ஆகலைங்க. அந்த அலையன்ஸ் டேக் ஆஃப் ஆகாத காரணத்தால் தான் விஜய்க்கு தொடர்ந்து அழைப்பு கொடுக்கிறார் நயினார் நாகேந்திரன்.
அது மட்டும் பண்ணலையே, இன்னொரு திமுக கூட்டணியிலிருந்து எங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்கன்ற ஒரு
அது பச்சை புழுகு. அது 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 வந்து சும்மா கேஸ் பலூன். அது துரை வைகோ மறுத்துட்டார். திமுக கூட்டணியிலேருந்து ஒரு கட்சி கூட bjpக்கு போகாது. இது குறைஞ்சபட்ச அறிவு நேர்மை இல்லாமல் பேசப்படுகிற பேச்சு.
இல்லை, ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு அப்படின்னா அது யோசிக்காம
அதுதான் அப்போ bjpயோட ஸ்ட்ராட்டஜி. அதுதான் பச்சை பொய், அண்ட புழுக, ஜம்முக்காலத்தில் வடிகட்டின பொய்யை கூசாமல் பேசுவாங்க.
அது ஹிண்டோட பேசுறாங்க.
திமுக கூட்டணி தோற்று போவோம்னு நீ சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். திமுக கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்லு, ஒத்துக்கிறேன். திமுக கூட்டணி உடஞ்சி அதில் திமுக கூட்டணி உடையும்னு கூட சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் திமுக கூட்டணி உடஞ்சி bjpக்கு போகும்னா I'm sorry, வாயால் சிரிக்க மாட்டாங்க.
இல்ல, அவங்க அதிமுக கிட்ட பேசணும் கூட இல்லை, பாஜக கிட்ட பேசுறாங்கன்னே அவர் சொல்றாரு.
அது பச்சை பொய்யுங்க.
ஆனா அது ஏன் மதிமுக பக்கம் திரும்புது அந்த விஷயம்?
ஏன் திரும்புதுன்னா அங்கே வீக் செயின் அதுதான். கடந்த காலங்களில் பல்ட்டி மேலே பல்ட்டி அடித்தாங்க அவங்க. நீங்கள் 2006 தேர்தலில் கரெக்டாக 20 வருஷத்துக்கு முன்னால், 19 வருஷத்துக்கு முன்னால் 2006 தேர்தலில் கலைஞரை வந்து பார்த்துட்டு போகிறாரு வைகோ. பஜ்ஜி சொஜ்ஜிலாம் சாப்பிட்டு சாயங்காலம் 4 மணிக்கு 18 சீட்டு ஓகே, மறுநாள் காலைல கையெழுத்து போடுறேன்ட்டு போகிறாரு. வெளில போனவர் அப்படியே கார் ஏறி போயஸ் கார்டன் போய் ஜெயலலிதா பார்த்தாரு.
போயஸ் கார்டன்
அந்த 18 சீட்டு தோத்ததால தான் திமுக வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக மாறிச்சு. அதுக்கு அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் திமுக கூட்டணி கட்சிகள்லாம் கோயம்புத்தூரில் மாநாடு, வைகோ கட் அவுட்லாம் வச்சுருந்தாங்க. வைகோ ஜெயலலிதாட்ட போனோன்னா கட் அவுட்டை இழுத்து போட்டு கொளுத்துனாங்க. இது கடந்த கால வரலாறு. பட் இந்த தடவை வைகோ போகமாட்டார் நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா இந்த தடவை வந்து much water had flown under the bridge.
இல்லை, ஏற்கனவே அவங்களுக்கு சில பல கோபங்கள் அவங்க பக்கம் இருக்கு.
அது எல்லா கட்சிக்கும் தாங்க கோபங்கள் இருக்குது.
எம்பி சீட் கொடுக்கல அவங்களுக்கு.
எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் திமுக மேலே கோபம் இருக்குது. திமுக உள்ளே இருக்க திமுக காரனுங்க திமுக தலைமை மேலே கோபம் இருக்குது. கோபம் யாருக்கு தான் இல்லை. இதை விட மதிமுகவுக்கு திமுக என்ன செய்ய முடியும்? வைகோவை எம்பி ஆக்குனாங்க, ராஜ்யசபா எம்பி 6 வருஷம் ஆச்சு. அவர் மகனை லோக்சபாவில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சாங்க. 4 எம்எல்ஏ திமுக சிம்பலில் தான் நின்று வந்திருக்காங்க. இதை விட வேற என்ன மரியாதை கொடுக்க முடியும்? 3 தேர்தலில் திமுகவோட தான் இருக்காங்க. 2019, 21, 24. இதுக்கு மேலே திமுக என்ன மதிமுகவை அகாமடேட் பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஸ்டாலின் ரொம்பவே பெருந்தன்மையாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறார், அதிலெல்லாம் எந்த சந்தேகமும் கிடையாது. போக மாட்டாங்க. இப்போ மதிமுக கண்டிப்பாக பாஜக பக்கம் போகாது, நான் உறுதியாக நம்புகிறேன்.
இது நயினார் நாகேந்திரன் கொளுத்தி போடுற வேலை இது. அது கட்சியாக தான் ஏன் வந்து அது வழங்காமல் இருக்குன்றது இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் தான் வலுவான கட்சி இல்லை, அதிமுக கூட்டணி இருக்குல்ல. பாருங்கள், புதுசு புதுசாக வருவாங்கன்னு நீங்களே கிளப்பி விடுறது. மதிமுக வருதுன்றது, அப்புறம் அவங்க கூட பேசுகிறேன் இவங்க கூட பேசுகிறேன், இந்த கரகாட்ட படத்தில் வரும்ல, என்ன ஜப்பானில் கூப்பிட்டாங்க அமெரிக்காவில் கூப்பிட்டாங்கன்னு அந்த மாதிரி கதை இது. ஒன்றுமே டேக் ஆஃபே ஆகலைங்க தமிழ்நாட்டில். யாருமே அவங்கள மதிக்க தயாராக இல்லை, ஏற்றுக்க தயாராக இல்லை. அந்த விரக்தியில் பச்சை பொய் அண்டை புழுகு அவுத்து விட்டுக்கிட்டு இருக்காரு நயினார் நாகேந்திரன்.
இன்னொரு பக்கம் தவெகவினுடைய சமீபகால செயல்பாடுகள், ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஐஆர்எஸ் அதிகாரி ஒருத்தர் வந்து இணைஞ்சிருக்கார். நிறைய அதிமுகவுடைய எக்ஸ் எம்எல்ஏக்கள்லாம் நிறைய பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க அவங்களுடைய அடுத்த கட்டம்ன்றது எப்படி இருக்கு?
இல்லைங்க, இது புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கும் இதெல்லாம் நடக்குங்க. இங்கேருந்து அங்கே ஓடுவாங்க, அங்கே இங்கே ஓடுவான். பல கட்சியிலையும் ஓரம் கட்டப்பட்டவங்க அங்கே போவாங்க. இந்த அதிகாரிங்க ஒரு டீம் ஆஃப் ஆஃபீஸர்ஸ் எப்பயுமே புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது ரிசைன் பண்ணிட்டு அங்கே போய் சேருவாங்க, ஜட்ஜுங்கெல்லாம் போய் சேருவாங்க. அப்புறம் கொஞ்ச நாளில் எல்லாம் வாஷ் அவுட் ஆகி பழைய பழைய கதைக்கு வந்து பழைய பழைய இடத்துல புறப்பட்ட இடத்துல வந்து இவங்க எல்லோரும் நிற்பாங்க. எதை பார்த்து இந்த அதிகாரிகள் அங்கே போகிறாங்க என்னன்றது அவங்களுக்கே வெளிச்சம். இன்னொன்று, சில உயர் பதவிகள் இருக்க அதிகாரிகள் அதை ராஜினாமா பண்ணிட்டு போகிறாங்கன்னா அது சந்தேக கண் கொண்டு தான் பார்க்கணும். அவங்க யாரோட ஆளாக போகிறாங்க, யாருடைய பிரதிநிதியாக ஒரு மத்திய அரசு அதிகாரி ரொம்ப உயர் பதவியில் இருக்கவர் அவர் ராஜினாமா பண்ணிட்டு போகிறாருன்னா அது தனிப்பட்ட முறையில் அவருடைய முடிவா அல்லது அவருடைய மேலிடம் அவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டான்றது ஒன்று பார்க்கணும். இத்தகையவர்களால் வந்து கட்சிக்கு ஒன்றும் பெரிய மரியாதைலாம் இருக்காது. அந்தந்த கட்சியிலேருந்து வரவனெல்லாம் நான் சேர்த்து பண்ணேன், ஊழலேருந்து ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கட்சியிலேருந்து வந்தவங்களோட பேக்ரவுண்டை பற்றி தெரியுமா உங்களுக்கு? அப்புறம் என்ன நீங்கள் ஊழலை ஒழிக்கிறது? மற்றவங்களை விட நீங்கள் எந்த விதத்தில் வித்தியாசமானவங்க அதை சொல்லுங்கள். திமுக கொள்கை தான் எங்கள் கொள்கை, பெரும்பாலான கொள்கைன்றாரு. அப்போ திமுகவே இருந்துட்டு போகலாம், நீங்கள் எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும்? ஒரே ஒரு காரணம் சொல்லுங்கள். அதனால் இங்கேருந்து அங்கே ஓடுறதுன்றது இது தேர்தல் நேரத்தில் இன்னும் நாள் நெருங்க, இந்த 8 மாதத்து 10 மாதம் நிறைய தமாஷா நடக்கும். அங்கே அங்கன்னு ஓடுவாங்க, பிச்சுக்குன்னு ஓடுவாங்க. எலெக்ஷன் நெருங்க நெருங்க எலெக்ஷன் ரிசல்ட் வந்தோன்னா கொஞ்ச நாளில் காணாமல் போடுவாங்க, அத்தனை பேருமே காணாமல் போடுவாங்க. அதனால் இது வைகோ இப்போ விஜய் வந்து ஒரு விஜய் ஃபேக்டர் தமிழ்நாடு அரசியலில் ஒரு முக்கியமான ஃபேக்டர். கண்டிப்பாக ஒரு மினிமம் 15% வரைக்கும் ஓட்டை உடைக்க போகிறாரு. இவங்கள் ஒப்புக்கொண்டாலும் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் திமுக அதிமுக ரெண்டு பேரும் விஜயை பார்த்து நடுங்குகிறார்கள் என்பதுதான் உண்மை. விஜய் ஜெயிக்க மாட்டார், விஜயால் ஆட்சி அமைக்க முடியாது என்பது உண்மை, மறுக்கவில்லை. ஆனால் திமுக அதிமுக ரெண்டு பேரையும் அவரால் சிதைக்க முடியும். ரெண்டு பேருக்கும் விஜயை பார்த்து ஒரு பயம் இருக்குன்றது உண்மை. யார் ஓட்டை உடைக்க போகிறாருன்னு உறுதியாக சொல்ல முடியல. அதனால் அவங்க வந்து ஒரு விதமான கலக்கத்தில் தான் இருக்காங்க, both DMK and ADMK, especially DMK. ஏன்னா 26 ஜெயிச்சே ஆகணுன்ற வெறி திமுக இருக்கிற அளவுக்கு அதிமுக இல்லை, பார்த்தாலே தெரியுது. 26 பை ஹூக் ஆர் குரூக் நான் ஜெயிச்சே ஆகணுன்ற அந்த வெறி திமுக இருக்குது, அதிமுக இல்லை. தெளிவாக பார்த்தாலே தெரியுது. ஜெயலலிதா இருக்கும்போது இருந்திருக்கலாம், இப்போ கிடையாது. ஆகவே இதுதான் இன்றைய காலகட்டம். இந்த காலகட்டத்துக்குள்ளே தான் நீங்கள் பாலிடிக்ஸ் பண்ணி ஆகணும்.
இல்லை, இந்த வெறி அப்படின்றது அவங்களுக்கு பொதுவாகவே அந்த கடைசி ஒரு 4 மாதம் 3 மாதம் அப்படிதானே அவங்களுடைய அரசியல் பொதுவாகவே இருக்கும். அதிமுக அரசியல் அந்த ஒரு மீட்டிங், ஒரு 4 மீட்டிங் போடுவாங்க, அந்த 4 மீட்டிங்லேயே அந்த ரிசல்ட் தெரியும் அப்படின்ற மாதிரியான இது இருக்கும் இல்லையா? இப்போ அது மாதிரி எதுவும் வாய்ப்புகள் இல்லையா?
எதில் சொல்கிறீங்க?
இல்லை, இப்போ பொதுவாக ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது திருச்சியில், மதுரையில், கோயம்புத்தூரில் அப்படின்னு ஒரு 3 மீட்டிங் போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்மா ஆமாம்,
அந்த 3 மீட்டிங்லேயே அவங்களுடைய விஷயத்தை கன்வே பண்ணிடுவாங்க.
கன்வே பண்ணிவிடுவாங்க.
ஸோ அது வந்து அவங்களுக்கு பெரிய பூஸ்டாக இருக்கும். மக்கள் வந்து ஓகே அப்படின்னு ஆட்சி மாற்றத்துக்கு அந்த மாதிரியான தயாரிப்புகள்.
ஆமாம், அது இல்லைங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஏடிஎம்கேவோட நீங்கள் அலைன்ஸ் போட்டீங்க, 2 மாதம் ஆகுது. ஒரே ஒரு போராட்டம், கூட்டு போராட்டம் நடத்துனீங்களா? கீழே ஜில்லாவில் செய்தியாளர் சந்திப்பே நடக்கலையாங்க.
கூட்ட செய்தியாளர் சந்திப்பே நடக்கல.
ஒரே பிரச்சனைக்கு 2 பேரும் தனித்தனியாக போராடுறீங்க, ஏன் ஒன்றா போராட வேண்டியதானே? கூட்டணி ஜெல் ஆகலை, இணையலை. இதை வச்சுட்டு எப்படி நீங்கள் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுவீங்க? விஜய் வந்து காப்பாற்றிட மாட்டாரான்னு ஏடிஎம்கேவும் bjp யும், குறிப்பாக bjp தவமாக தவம் கிடக்குறாங்க. விஜய் ஃபேக்டர் தான் அவங்களுக்கு தெரியுது, தம் பக்கம் வந்தால் அது நல்லா இருக்கும்னு. ஆனால் பட் விஜய் வந்து தனியாக போனார்னா it's clear advantage for DMK தான். அவர் உடைக்கிற ஓட்டுகள் பெரிய அளவில் திமுக வாக்குகளாகத்தான் இருக்கும், சிறுபான்மையின வாக்குகளாகத்தான் இருக்கும். அதனால் விஜய் ஃபேக்டர் உங்களுக்கு வந்து 4 முனை போட்டி வந்ததுன்னா நிச்சயமாக திமுக தான் சார் அட்வான்டேஜ். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேணாம். ஒருவேளை விஜய் admk bjp அலையன்ஸில் போய் சேர்ந்தாருன்னா டஃப் ஃபைட் இருக்கும், மிக கடுமையான ஒரு போட்டி இருக்கும். அப்பயும் டிஎம்கேக்கு அட்வான்டேஜ், ஆனால் ரொம்ப இழுபறியில் வந்து நிற்கும். விஜய் தனியாக நின்றுட்டார்னா கிளியர் கட் எனக்கு தெரிஞ்சு டிஎம்கேக்கு தான் அது அட்வான்டேஜ் தான் எனக்கு தோணுது.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி.
நன்றி சார், நன்றி.